ஓம் நமோ நாராயணாய.
வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel XP. 60 வயசில் செய்யக்கூடிய சஷ்டி அப்த பூர்த்தி, 80 வயசில் செய்யக்கூடிய சதாபிஷேகம், இந்த மாதிரி கல்யாணங்கள்லாம் செய்யக்கூடிய திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் கோயிலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அப்பர், சுந்தரர், சம்பந்தர் ஆகிய மூவராலும் தேவார பாடல் பெற்ற தலங்களில் காவிரியோட தென்கரை தலங்களில் 47வது சிவத்தலம் தான் இது. அபிராமி அந்தாதி பாடல் பாடப்பெற்ற தலம் இதுதான். இந்த திருக்கடையூர் மயிலாடுதுறை மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. மயிலாடுதுறை தரங்கம்பாடி சாலையில் 23 கிலோமீட்டர் தொலைவிலையும், சீர்காழியிலேருந்து நாகப்பட்டினம் போகிற வழியில் 30 கிலோமீட்டர் தொலைவிலையும் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த தலத்தோட இறைவனுடைய பெயர் அமிர்தகடேஸ்வரர், அம்பாள் அபிராமி. இந்த கோவில் தருமபுர ஆதீனத்தோட கட்டுப்பாட்டில் தான் இன்னமும் இருந்துகிட்டு இருக்கு. அபிராமி அன்னையின் முக அழகை ரசித்துக் கொண்டிருந்த சுப்பிரமணிய பட்டர் தை அமாவாசை திதியை பௌர்ணமி திதின்னு மாற்றி கூற அதனால் கோபமடைந்தார் சரபோஜி மன்னர். அதனால் கோபமுற்ற மன்னனிடமிருந்து காப்பாற்றும்படி அபிராமி தேவியை வணங்கி அபிராமி அந்தாதி என்ற பாடலை இங்குதான் பாடினார். அமாவாசையை பௌர்ணமியாக மாற்றி காட்டிய அற்புதம் நிகழ்ந்த ஊர் இது. இந்த கோவிலில் நவக்கிரக சன்னதி கிடையாது. ஆயுள் விருத்திக்காக இந்த கோவிலில் பல்வேறு ஹோமங்கள் நடந்துகிட்டு இருக்கு. 60 வயசு பூர்த்தியில் சஷ்டியப்த பூர்த்தியும், 70 வயசு பூர்த்தியில் பீமரத சாந்தியும், 80 வயது பூர்த்தியில் சதாபிஷேகமும், 100 வயது பூர்த்தியில் பூர்ணாபிஷேகம் அப்படிங்கிற ஹோமங்கள்லாம் இங்கே தினம் தினம் செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த ஹோமங்களை செய்ய தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் இந்தியா முழுவதுலேருந்தும் பக்தர்கள் வர்றாங்க. தமிழகம் முழுக்க பல புகழ்பெற்ற சிவத்தலங்கள் இருந்தாலும் இந்த இடத்துல மட்டும் ஏன் இது மாதிரி ஆயுஷ் ஹோமம் பண்ணுறாங்க, ஏன் 60ஆம் கல்யாணம், 70ஆம் கல்யாணம் அந்த மாதிரி கல்யாணம்லாம் வந்து இந்த இடத்துல மட்டும் ஏன் நடக்குது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்குது. அதை பற்றின டீட்டெயில்ஸை தொடர்ந்து பார்க்கலாம். ஒரு காலத்தில் மிருகண்டு முனிவர் தனக்கு பிள்ளை வர வேண்டும் என சிவபெருமானை எண்ணி கடும் தவம் இருந்தார். அதன் காரணமாக சிவபெருமான் அவர் முன்னால் தோன்றி குறைந்த ஆயுளுடனும் நிறைந்த அறிவுடனும் குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லி வரம் அருளி மறைஞ்சிட்டாரு. அவ்வாறு பிறந்தவனே அந்த மார்க்கண்டேயன். சிறு வயது முதலே சிவபக்தனாக வளர்ந்த மார்க்கண்டேயன் 16 வயது ஆன உடனே அவனை எண்ணி முனிவரும் அவருடைய மனைவியும் வருந்தி மார்க்கண்டேயனை அழைச்சிக்கிட்டு 107 சிவத்தலங்களை வழிபட்டார். இறுதியாக கதிராமங்கலம் வனதுர்க்கையை வழிபட்டார். துர்க்கையும் மனமிறங்கி திருக்கடவூர் சென்று அங்குள்ள சிவலிங்கத்தை பற்றிக்கொள், அவர்தான் உன்னை சிரஞ்சீவியாக மாற்ற வேண்டும் என்பது விதி அப்படின்னு சொல்லி கூறி வனதுர்க்கை மறைஞ்சிட்டாங்க. அதுக்கப்புறம் 108வது சிவத்தலமாக திருக்கடவூர் என்னும் திருக்கடையூர் வந்து தினம் சிவபெருமானை வழிபட ஆரம்பித்தாங்க. மார்க்கண்டேயனோட ஆயுள் முடியும் நாள் வந்தபோது யமன் பாசக்கயிற்றோடு வந்தான். யமனை பார்த்து பயந்த மார்க்கண்டேயன் கருவறைக்குள் உள்ளே சென்று சிவனை இறுக கட்டி கொண்டான். அதை கண்டுகொள்ளாத யமன் பாசக்கயிற்றை வீசினான். பாசக்கயிறு சிவலிங்கத்தையும் சேர்த்து கட்டி இழுத்தது. கயிறு இழுத்ததும் கண் விழித்த சிவபெருமான் கோபம் கொண்டு என்னையுமா கட்டி இழுக்கிறாய் அப்படின்னு கூறி யமனை காலால் எட்டி உதைச்சு கையில் இருந்த சூலாயத்தால் யமனை அதே இடத்துல சம்ஹாரம் செஞ்சிட்டார். அத்தோடு மார்க்கண்டேயிட்ட இனி நீ என்றுமே 16ஆய் சிரஞ்சீவியாக இருப்பாய் அப்படின்னு சொல்லி அருள்னார்.
அதன் பிறகு தேவர்களும் பூமாதேவி இறைவன்கிட்ட வேண்டி யமனுக்கு உயிர் பிச்சை கேட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் உயிர் பிச்சை அளித்து மீண்டும் உயிர் தெழுந்தான் யமன். சிவபெருமான் யமனோட உயிரை எடுத்ததும் மீண்டும் உயிர் பிச்சை கொடுத்ததும் இந்த தலத்தில் தான். அதனால் இந்த இடத்துல அவருக்கு காலசம்ஹார மூர்த்தி அப்படின்னு சொல்லி பெயர் பெற்றார். இந்த கோயிலில் காலசம்ஹார மூர்த்தி இடது கால ஆதிசேஷனோட தலைமையில் வைத்திருக்கிறாரு. சூலத்துக்கு கீழே யமன் இருக்கிறாரு. அருகில் குண்டோதரன் யமனை கயிற்றால கட்டி இழுத்தபடியும் மார்க்கண்டேயன் சிவனை வணங்கியபடியும் இந்த இடத்துல செப்பு விக்கிரகமாக இருக்காங்க, காட்சி தர்றாங்க எல்லாருமே. காலசம்ஹார மூர்த்தியும் செப்பு விக்கிரகமாக உக்கிரத்தோட காட்சி அளிக்கிறாரு. சிவபெருமான் சிவலிங்கமாக இருந்தபொழுது அவர் மேலே வீசிய பாசக்கயிற்றோட தடம் இன்றைக்கும் அந்த சிவலிங்கத்து மேலே இருக்குது. இதனை பால் அபிஷேகம் செய்யும்போது நம்ம கண்ணால் பார்க்க முடியும். இங்கே உள்ள சிவலிங்கம் சுயம்புவாக உருவானது. தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைஞ்சி அமிர்தம் எடுத்த போது விநாயகரை வணங்காமல் தேவர்கள் வந்து அமிர்தத்தை உண்ணத்துக்கு போனாங்க. கோபமடைந்த விநாயகர் வந்து அதை எடுத்து மறைச்சி வச்சுட்டாரு. பின் தேவர்கள் வந்து விநாயகரை வணங்கி அவர்கிட்ட இருந்து அமிர்தத்தை பெற்று அதுக்கப்புறம் சிவபூஜை செய்யறதுக்காக கீழே வச்சாங்க. அந்த வச்ச இடத்துலயே சுயம்புவா ஒரு சிவலிங்கம் உருவானது. அதுதான் அமிர்தகடேஸ்வரர். அமிர்தத்திலேருந்து தோன்றிய அந்த சிவலிங்கத்தினால அந்த சிவலிங்கத்துக்கு அமிர்தகடேஸ்வரர் அப்படின்னு சொல்லி பெயர் வந்தது. மார்க்கண்டேயனுக்கு அருளி அவனை சிரஞ்சீவியாக மாற்றி யமதர்மனை அழித்து பின் மீண்டும் உயிர் பிச்சை கொடுத்த இந்த இடத்துல வந்து வழிபட்டால் ஆயுள் நீடிக்கும், யமன் அவ்வளோ விரைவில் நம்மை அணுக மாட்டான் அப்படின்னு எண்ணி தான் இந்த இடத்துல இந்த மாதிரி கல்யாண ஹோமங்கள்லாம் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. அது தவிர இங்கே வந்து இந்த வயது பூர்த்தி ஹோமங்களை தவிர ஆயுஷ் ஹோமமும் இங்கே ரொம்ப சிறப்பாக செய்யப்படுது. இந்த இடத்துல 60 80 திருமணம் செய்ய வர்றவங்க திதி நாள் இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க, எதுவும் பார்க்க தேவையில்லை. ஆண்கள் தங்களோட ஜென்ம நட்சத்திரம் வரும்பொழுது இந்த இடத்துல திருமணம் செய்கிறதே மரபாக வச்சுருக்காங்க. திருமணம் பண்ணுற வர்றவங்களுக்கு 16 சொம்பில் நீர் எடுத்து அதை வச்சு ஹோமம் பண்ணி அவங்க உறவினர்களால் அவர்களுக்கு வந்து அபிஷேகம் செய்ய வைப்பாங்க. அதனாலே அவங்களுக்குள்ள பாவங்கள் தோஷங்கள்லாம் நீங்கி அவங்களுடைய ஆயுள் பெருகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. தமிழகத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற சிவாலயங்களில் யமபயம் போக்கி நீண்ட ஆயுளை தரும் சிவாலயமாக இது திகழுது. தன்னை நாடி வந்த மார்க்கண்டனோட உயிரை யமனிடமிருந்து காத்த அமிர்தகடேஸ்வரர் வழிபட்டால் நீண்ட ஆயுள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி மக்கள் நம்புகிறாங்க. எங்களுடைய அப்பா அம்மாவுக்கு இந்த திருக்கடையூரில் தான் 60 வயசு நடக்கக்கூடிய சஷ்டியப்த பூர்த்தியும் அப்புறம் 80 வயசு நடக்கக்கூடிய சதாபிஷேகமும் சிறப்பாக நடந்தது. பல சிவாச்சாரியார்கள் இந்த திருமணத்தை நடத்தி கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அதில் எங்களுக்கு இந்த 2 முறையுமே திருமணம் செஞ்சு வச்சவர், பூஜைகள்லாம் செஞ்சவர் சுவாமியோட பெயரையே கொண்ட திரு அமிர்தகடேஸ்வரர் என்பவர் தான். திருமணம், தங்குறதுக்கு இடம், சாப்பாடு, ஃபோட்டோஸு அப்படின்னு என்ன எல்லாத்தையுமே அவங்களே பார்த்துக்குவாங்க. ரொம்ப திருப்தியாக எல்லாமே செஞ்சு கொடுப்பாங்க. இவரை பற்றிய விவரங்கள் டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். தேவை உள்ளவங்க அதை பார்த்து தெரிஞ்சுங்க. சித்திரை மாதத்தில் இங்கே நடக்கும் காலசம்ஹார விழாவும் பங்குனி மாதத்தில் அஸ்வினி நட்சத்திர தீர்த்தவாரியும் பக்தர்களால் பெரிதும் போற்றப்படுது. இங்கே உள்ள மூலவர் மேற்கு நோக்கியும் அபிராமி அம்மையார் கிழக்கு நோக்கியும் காட்சி தர்றதுனால நித்திய கல்யாண தலமாக இது விளங்குது. இந்த கோயில் நட திறக்கிற நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணிலேருந்து மத்தியானம் 1 மணி வரைக்கும், திரும்ப சாயங்காலம் 4 மணிலேருந்து இரவு 9 மணி வரைக்கும். என்றும் 16 இருக்க மார்க்கண்டேயன் பெற்ற வரம், யமனின் உயிரை எடுத்த காலசம்ஹார மூர்த்தியின் செயல், அமிர்தத்தினால் உருவான அமிர்தகடேஸ்வரர், அபிராமி அந்தாதி பாடல் பெற்ற ஸ்தலம் என பலவாறு புகழ்பெற்ற இந்த தலத்தை நாமும் கண்ணார கண்டு மகிழ்வோம்.